Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினெட்டாம் தேதி மிக மோசமான அமாவாசையானது வருகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில சில ஆபத்தான நிகழ்வுகள், சில அதிர்ஷ்டமான நிகழ்வுகள் கண்டிப்பா காத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வுகள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நாம தெரிந்து கொள்ளலாம். அதுல இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நாம பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதே போல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்காக ஒரு பரிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த மாதிரி முறையில மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது இந்த வீடியோல நாம கடைசியா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல்ல கன்னிராசி நேயர்களுக்கு என்ன பலன் இந்த தை அமாவாசைக்கு பிறகு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் கன்னிராசி நேயர்களுக்கு அமோகமான பலனை தரக்கூடிய நாட்களாக நிச்சயமாக இருக்கலாம். வருமானம் கன்னிராசி நேயர்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு உங்க வாழ்க்கையில நிச்சயமா அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் வியாழனுடைய கிரகம் இருப்பதால் அனைத்து விதமான நல்ல பலனும் கன்னி ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். உங்களுடைய ராசியில ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை வியாழன் கிரகம் வீற்றிருக்கிறார். இதனால குரு பார்க்கின்ற இந்த இடத்தில் உங்களுக்கு வலிமை அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த காலகட்டம் கன்னிராசி நேயர்களுக்கு புத்திசாலித்தனம், கடுமையான உழைப்பு, நியாய தர்மத்தை கையில் வைத்து கொண்டு ஓடுகின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய பொறுப்புகளை, உங்களுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாம். அனைத்து விஷயங்களிலும் பார்க்கும் பொழுது புதிய புதிய முடிவுகள், புதிய புதிய உத்வேகம் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் இந்த நேரத்தில் வீற்றிருக்கிறார். ஸோ இதனால இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகலாம். உங்களுடைய பொறுப்பை மீறி உங்களிடம் வேலையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு இருக்கலாம். பொறுப்புகள், வேலைகள், வேலை பளு இது அனைத்துமே கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும். இதனால நீங்க அனைத்து விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விஷயங்களாக எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்க கோவப்படாமல் நிதானமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
பொதுவாகவே கன்னிராசி நேயர்கள் அமைதியான குணம் படைத்த ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா காலநிலைக்கேற்ப கால சூழ்நிலைக்கேற்ப அவங்களுக்கு கோபம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இந்த நேரத்துல உங்களுடைய கோபத்தை மட்டுமே நீங்க குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த அளவுக்கு கன்னிராசி நேயர்கள் இந்த தை அமாவாசைக்கு பிறகு நிதானமாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையுமே நிச்சயமா ஏற்படாது. இந்த மாதிரி சிக்கல் பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை கண்டிப்பா நீங்க பின்பற்றலாம். ஸோ தேவையில்லாமல் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்களுடைய ராசியை குரு பார்ப்பதால் நல்ல அனுகூலமான பலனும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பன்னெண்டாவது பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியில ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். இதனால பன்னெண்டாவது இடம் என்பது அயன சயன போக பாக்கியங்கள் உண்டாவதால் இதனால உங்களுக்கு யோகங்கள் ஏற்படும். கெட்ட பெயர் வாங்குவது, நொடிந்து போவது, கஷ்டப்படுவது, தூக்கம் வராமலும் தவிர்ப்பது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் என்னை யாருமே புரிந்து கொள்ள மாற்றாங்க அப்படின்ற எண்ணங்களும் உங்களுக்கு தோன்றலாம். இதனால கன்னிராசினியர்கள் அதீத மன அழுத்தத்தை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மட்டுமே நீங்க சந்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி சந்திக்கும் போது கண்டிப்பா இந்த நேரத்தில் நீங்க அமைதியாக எதையும் காது கொடுத்து கேட்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படாமல் நிச்சயமா தவிர்க்கலாம். அதே போல பிள்ளைகள் உங்களுடைய சொல்லை கேட்பதில்லை, பெற்றோர் மதிப்பு அளிக்கவில்லை அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றலாம். சில குடும்பத்தில் வேற்றுமைகள், வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கிடையே நிறைய முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் செல்லும் போது அவர் நன்மைகளை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. சோ இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த மாதிரி மாற்றங்களும் நிச்சயமா ஏற்படலாம். அதே போல பதினொன்னாம் இடத்தை சூரியன் பார்க்கின்ற இந்த காரணத்தினால் தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு விவசாயம், இயற்கை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் ஓரளவு லாபங்கள் கிடைக்கலாம். நீங்க எதிர்பார்த்த லாபம் இந்த தை அமாவாசைக்கு பிறகு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஏதோ ஓரளவுக்கு உங்களுக்கு இல்லங்காத அப்படிங்கிறது கிடைக்கலாம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய வியாழன் கிரகம் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல சுற்றுலா செல்வது, வெளியூர் வெளிநாடு செல்வது, ஆன்மீக பயணம் செல்வது, தீர்த்தவாரி செல்வது போன்ற யோகங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். ஒரு பக்கம் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பது திடீர் கன்னிராசி நேயர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூட உண்டாகலாம். இதுவரை திருமணம் செய்ய மாட்டேன் என்று அடம் பிடித்த நேயர்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமணம் செய்து கொள்ள ஒப்புதல் கிடைக்கலாம். சோ இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நேர்மறையான நேரமாக நிச்சயமா இருக்கலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் கன்னிராசி நேயர்களுக்கு குதூகலமான அனுபவங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை பளு ஏற்படலாம், பொறுப்புகள் அதிகரிக்கலாம்.
சொந்த தொழில் செய்யக்கூடிய நேயர்களுக்கு கடின உழைப்பு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல பயணத்தால் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழல் ஏற்படலாம். தொழில் விரக்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கு, பூமி சார்ந்த தொழில், கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கும் நிறைவான காலகட்டமாக இந்த நாள் அமையலாம். ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் அந்நிய தேசத்தில் வாழக்கூடிய நேயர்களுக்கு கொண்டாட்டமான காலமாக அமையலாம். சோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நாம பார்த்திருப்போம். அதே போல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு நாம சொல்லும் போது இந்த நாள் முன்னோர்களுக்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவே சொல்லலாங்க. வருடத்தில் பன்னெண்டு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நாட்களிலும் நம்மளுடைய முன்னோர்களை நாம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் திருப்தியுடன் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளும் மிக மிக சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த அமாவாசை திதிகளாக இருக்கிறது. மற்ற அமாவாசை நாட்களில் முன்னோர்களுடைய வழிபாட்டை தவற விட்டவர்கள் கூட இந்த மூன்று அமாவாசையிலும் முன்னோர் வழிபாடு செய்யலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை நாளில் நீங்க முன்னோர் வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கிறது மட்டுமின்றி முன்னோர்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கலாம். இந்த விஷயங்கள் ஜோதிட ரீதியாக, கிரக ரீதியாக, ஆன்மீக ரீதியாக பல காரணங்களாக சொல்றாங்க. இந்த முன்னோர் வழிபாட்டை தை அமாவாசை நாளில் எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையலாக படைத்து இந்த முன்னோர்களுடைய பெயர்களை வைத்து இந்த பரிகாரத்தை நாம செய்யலாம். இந்த பரிகாரத்திற்கு முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களின் ஏழு தலைமுறை முன்னோர்களுடைய பெயர்களும் இதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான பரிகாரமாக அனைவரும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமா அனைவருக்கும் இருக்குங்க. இந்த பரிகாரத்தை வழக்கம் போல முன்னோர் வழிபாடு செய்வது போலவே செய்துவிட்டு ஒரு நோட்டில் உங்களுடைய ஏழு தலைமுறையில இருக்கக்கூடிய முன்னோர் பெயர்களை எழுதி வைத்துக் கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கலாம். எழுதி வைத்து நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய பெயர்களை சொல்லி நீங்க வழிபாடு செய்யலாம். இப்படி செய்து வரும் பொழுது முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து பரிபூரண ஆசீர்வாதத்தையும் பரிபூரண அருளையும் நமக்கு கொடுப்பாங்க. சோ கண்டிப்பா இந்த மாதிரி பரிகாரத்தை அனைவரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறக்காம இந்த தை அமாவாசை நாளில் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு மட்டுமின்றி நம்மளுடைய குடும்பத்திற்கும் நம்மளுடைய பரம்பரைக்குமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க.
அதே போல முன்னோர் வழிபாடு செய்யறதுனால நம்மளோட குடும்பத்தில் மிகுந்த சந்தோஷம் நிலவலாம். நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தடங்கள் நிச்சயமா இதனால நீங்கிடும். ஸோ நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பாசிட்டிவா நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா இந்த முன்னோர் வழிபாட்டை நீங்க செய்யலாம். இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு அவ்வளோ சக்தி இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாங்க. ஸோ மறக்காமல் இந்த வழிபாட்டை அனைவரும் செய்திடுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த தை அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நாம பார்த்து தெரிந்திருப்போம். அதே போல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் நாம தெரிந்திருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.